பனி படர்ந்த காடு, ஓங்கி உயர்ந்த பனி படர்ந்த மரங்கள், இலைகளின் சத்தங்கள், பறவைகளின் சத்தங்கள். இந்த காட்டின் நடுவிலேதான் சிவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று அப்பகுதி மக்கள் நம்பினர். ஒரு நாள் ஆய்வாளர்கள் சிலர் அந்த காட்டுப்பகுதியின் ரகசியத்தை அறிய விரும்பினர். இந்த நிலையில் ஒரு முதிய சாமியார் ஒருவர் விளக்கொளியில் நள்ளிரவில் அந்த கோவிலுக்கு செல்லக்கூடாது என்று அவர்களை எச்சரித்தார். ஒரு இரவில் திடீரென காற்று வீசியது. நந்தி சிலை மெதுவாக அசைந்தது. இதை யாரும் கவனித்ததாக தெரியவில்லை. இளம் ஆய்வாளரான விமலா கனவில் ஒரு உருவத்தை பார்த்தாள். நீண்ட சடைமுடி, கையில் சூலாயுதம். இப்படிப்பட்ட கனவை இதற்கு முன் அவள் கண்டதில்லை. ஆய்வாளர்கள் கோவிலில் பாம்புடன் கூடிய சிவனை கண்டனர். அப்பொழுது திடீரென ஒரு சிறுமி தோன்றி, நீங்கள் தொடக்கூடாததை தொடுகிறீர்கள் என்றார். இதனிடையே திடீரென்று ஆய்வாளர் ஒருவர் குகைக்குள் இழுத்துச் செல்லப்பட்டார். அனைவரும் கூச்சலிட்டனர். ஆனால் எதிர்பாராத வகையில் அவர் ஒரு பனிக்குகையின் மூலம் பனிமலைக்கு இழுத்துச் செல்லப்பட்டதாக தெரிந்தது. ஆய்வாளர்களில் சிலர் கெட்ட நோக்கத்திற்காக வந்திருப்பதை அறிந்த சிவனின் கண்கள் சிவந்தன. சிவன் ருத்ரத்தை வெளிப்படுத்தினார். இடியும் மின்னலும் காதை பிளந்தன. ஆய்வாளர் விமலா கோவிலின் தரை திடீரென நகர்வதைக் கண்டார். திடீரென ஒரு ஆறு தோன்றியது. அதில் திடீரென விசித்திர முகங்கள். அவை திடீரென மூழ்கிக் கொண்டிருந்ததையும் கண்டார். அப்பொழுது தயங்காமல் அவளும் நீரில் இறங்கினார். அப்பொழுது அங்கிருந்த மணியை ஒலிக்கச் செய்தாள். அப்பொழுது அந்த அதிசயம் நிகழ்ந்தது. திடீரென சிவன் அவளுக்கு காட்சியை அளித்தார். தீயவர்கள் சிலர் அந்த கோவிலுக்குள்ளும் எதையே தேடினார்கள். எதை தேடினார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் எதையோ அவர்கள் தேடிக்கொண்டிருப்பது தெரிந்தது. ஆம், அவர்கள் முக்காலத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கால யந்திரத்தை திருட வந்ததாக தெரிந்தது. பொன்னாலான அந்த காலச்சக்கரத்தை ஒரு தீயவன் திருட முற்படும் பொழுது சர்ப்பங்கள் அவனை சூழ்ந்தன. தேவியின் உத்தரவுப்படி அனைத்து சர்ப்பங்களும் அவனை பின்னி படைத்து அவன் உயிரை மாய்த்தது. பேராசை பிடித்தவர்கள் சிவனுடைய அக்கினி பார்வையால் அழித்தொழிக்கப்பட்டனர்.
ஆய்வாளர் விமலா சிவனை மனமுருகி வேண்டினார். அவருடைய தவத்தின் பயனாக சிவன் தனது நெற்றிக் கண்ணை திறந்து விமலாவிற்கு அருள்பாலித்தார். மீண்டும் அந்த காட்டில் அந்த சிவனின் ஆலய கதவுகள் மூடத் துவங்கியது. சிவனும் அமைதியானார். கெட்ட நோக்கத்துடன் வருபவர்களுக்கு தண்டனை நிச்சயம். சிவாய நம.